ஆக்சுவலாக வந்து என்னுடைய இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா பிரேம்சந்த் அப்படின்னு என்னோடய பேர்.
ஆ.
அதுக்கப்புறம் நான் முகநூலில் வந்து Premchand Nambirajan அப்படிங்கிற என்னுடைய அப்பாவோட பேரை சேர்த்து நான் வச்சுருந்தேன்.
ம்.
அதுக்கடுத்து இந்த நற்பவி பற்றி சொல்ல ஆரம்பித்த பிறகு எனக்கு மக்களே வந்து narpavi nambirajan நற்பவி நம்பிராஜன்னு கூப்பிட ஆரம்பித்த பிறகு இந்த பேரால் தான் வந்து நான் பாப்புலரே ஆனது. எனக்கு ஒரு பேரை கொடுத்தது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்ததும் இந்த பெயர் தான். ஸோ அது நான் வந்து அது ஒரு டிவைன் பிளெஸ்ஸிங்காக நான் நினைக்கிறேன். அதனாலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் நமக்கு கிடைச்சது நிறைய பேருக்கு கிடைக்கட்டும் அப்படிங்கிற விஷயத்தில் இப்போ என் நான் கற்றுக்கொண்ட குருமார்கள் எனக்கு இதை பற்றி சொல்லியிருந்தாங்க. இப்போ அக்னி சிவராஜ் அண்ணன் அப்படிங்கிறவர்கிட்ட தான் நான் இந்த விஷயத்தை கற்றுக்கிட்டேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் நற்பவி அப்படிங்கிறத தேட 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 அதில் நிறைய விஷயங்கள் கிடைச்சிது.
ம்.
ரமணி குருஜின்னு சொல்லி சென்னையில் இருக்கிறாப்புல, அவரும் இதை பற்றி நிறையா சொல்லியிருக்காப்புல. முதல் முதல் கட்டமாக அவர் தான் இந்த மந்திரத்தை வந்து வெளி உலகத்திற்கு தெரிவித்தவர். ஸோ வந்து அவர் காகபுஜண்டர் ஜீவனாடி படிக்கக்கூடியவர், அப்புறமா அகஸ்தியர் ஜீவனாடி படிக்கக்கூடியவர்.
ம். ம்.
ஸோ இந்த இதை தேட ஆரம்பித்த பிறகு தான் காகபுஜண்டர்னா யார், அவருக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, காகபுஜண்டர் வந்து பல கோடி யுகங்களை கடந்து இருக்கக்கூடியவர். அவர் காக்கை வடிவத்தில் வரக்கூடியவர்.
ம்.
இப்போ கர்மகாரகனான சனி பகவானோட அம்சமாக இருக்கக்கூடியவரும், சிவனின் அம்சமாக இருக்கக்கூடியவரும், இவர் வந்து சித்தர்களுக்கெல்லாம் உச்சமான சித்தராக இருக்கக்கூடியவராகவும் இருக்கிறார். ஸோ அப்போ இந்த இதில் வந்து நம்ம தேடும்போது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல அந்த நற்பவிங்கிறது என் கண்ணிலேயே தெரிய ஆரம்பிச்சது.
ம்.
இந்த தேநீர் விடுதி, அதுக்கப்புறம் உணவகம், அப்புறம் நிறைய பேர் என்கிட்ட கேட்கும்போதே நற்பவிங்கிற பேர் வந்து என் குழந்தைக்கு வச்சுக்கலான் இருக்கேன், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா, தாராளமாக வைங்க, ஆண் குழந்தைக்கோ பெண் குழந்தைக்கோ அந்த பேர் வச்சுருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வந்து அந்த குழந்தையின் வளர்ச்சியை பார்க்கும்போதே அவர்களுக்கே பிரமிப்பாக இருக்குது. அது கொஞ்சம் ஆக்டிவேஷன் நல்லா இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள்.
ம்.
அது இல்லாமல் இந்த மந்திரத்தை நான் சொன்னதுனால எனக்கு இதுக்கு நடந்தது, எனக்கு பணம் கிடச்சிது, எனக்கு வந்து இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து நான் மீண்டிருக்கேன் அப்படின்னு என்னுடைய முகநூல் பதிவுகள்லேயே அவங்க நிறைய பேர் எழுதுறது உண்டு.